நீளாதுங்கஸ்தனகிரிதீப்தமுத்திய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதிசதசிரசித்தமத்யாபய்தி சோசிஷ்டாயாம் சிரஜனிகளிதம் யாபலாதிருத்திய புங்கே கோதா தசை நமயிதமிதம் பூய ஏவாஸ்துபூய அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கர்க்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக்கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடியொருளவல்ல பல்வளையாய் நாடினி நீ விதியென்ன விம்மாற்றம் நாங்கடவாவண்ணமே நல்கு எல்லாருக்கும் அடியனுடைய நமஸ்காரம் அழகான தனுர் மாதம் மார்கழி மாதம் மார்கசீரிஷ மாதம் இப்படியெல்லாம் நம்ம சொல்கிற இந்த மாசமானது நாளை தொடங்க இருக்குது ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த விஷயத்தை பற்றின ஏற்றம் என்ன அதோட சிறப்பு என்ன அப்படின்னு தெரிஞ்சுட்டோம்னா இன்னும் சுவையோடு அதை அனுபவிக்கலாம் இல்லையா மார்கழிங்கிற மாதத்தை ஆண்டால் ஏன் தேர்ந்தெடுத்து இந்த மாதத்தில் முப்பது திருப்பாவைகளையும் பாடி நம்மளை பகவத் விஷயத்துல பிடிச்சி இழுக்கிறா அப்படிங்கிறது தெ தெரிஞ்சுக்கணும் இல்லையா மாசத்தில் நான் மார்கழியாக இருக்கேன் அப்படின்னு பெருமாள் சொன்னார் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும் பகவத்கீதையில் பெருமாளே சொல்றார் அது ஏன் மார்கசீர்ஷ மாசத்துக்கு இத்தனை ஏற்றம் அப்படின்னா இந்த மார்க சீர்ஷம் அப்படிங்கிறது மிருகசீர்ஷ நட்சத்திரத்தை குறிக்கிறது அதனால இதுக்கு பேர் மார்கசீர்ஷம் தனுர் மாசங்கிறது ஏன் அப்படின்னா சூரியன் தனுர் ராசிக்குள்ளே பிரவேசம் பண்ணுறார் அதனால அந்த மாசத்துக்கு தனுர் மாசம்னு பெயர் வருது தமிழில் மார்கழி அப்படின்னு சொல்கிறோம் இந்த மார்க சீர்ஷம் அப்படிங்கிற இந்த வார்த்தையை பதம் பிரித்து பார்த்தோன்னா வேறு ஒரு பொருளும் கிடைக்கும் அது என்ன அப்படின்னா மார்க்கம் அப்படின்னாலே உபாயம்னு அர்த்தம் சீர்ஷம் அப்படின்னா தலை அப்படின்னா தலை சிறந்த உபாயம் ஒன்று கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் இது அப்படி என்ன தலை சிறந்த உபாயம் அப்படின்னா கிருஷ்ணானுபவம் தான் ஷரணாக தான் இந்த மாதிரியான உபாயத்தை கொடுக்கக்கூடிய உன்னதமான மாதம் இந்த மார்கழி மாதம் அப்படி என்ன மற்ற மாதங்களுக்கு இல்லாத ஏற்றம் இதுக்கு அப்படி பார்த்தா மாதத்திலே முதல் மாதம்னு நம்ம சொல்கிறது சைத்திர மாதம் சித்திரை மாதம் சித்திரை மாதத்துக்கு இல்லாத ஏற்றம் என்ன இந்த மார்கழிக்கு சித்திரை மாதத்துக்கு என்ன வசதி அப்படின்னா தசரத சக்கரவர்த்தி ஸ்ரீராமச்சந்திரமூர்த்திக்கு முதல் முதல்ல பட்டாபிஷேகம் பண்ணணும்னு குறித்த நாள் அந்த மாதம் வந்து சைத்திர மாதம்தான் சித்திரை தான் அது நடக்காமல் போயிடுதுங்கிறது வேற ஆனால் அவர் பார்த்த நாள் அவர் குறித்த நாள் சித்திரையில் தான் ஆனால் பெருமாள் வனவாசம் போய் ராவணனை சம்ஹாரம் பண்ணிட்டு திருப்பி அயோத்தியா வந்து அவருக்கு பட்டாபிஷேகம் நடந்தது திருப்பியும் சித்திர மாசத்தில் தான் அந்த பட்டாபிஷேகம் அவருக்கு பூர்த்தியாச்சு ஆக சித்திர மாசத்தில் தானே ராமன் அப்படிங்கிற ஒரு தலைவன் அவருடைய பிரஜைகளுக்கு கிடைச்சார் ராமன்ற பகவான் பக்தர்களுக்கு கிடச்சது சித்திர மாசத்தில் அந்த மாசத்துக்கு இல்லாத ஏற்றம் என்ன இந்த மார்கழிக்கு அப்படின்னா மார்கழியில தானே பகவானுக்கே பக்தர்களானவா கிடச்சா ஏன்னா பஞ்ச லட்சம் கோபியர்கள் ஆயர்பாடியில் இருந்தா அஞ்சு லட்சம் பேருக்கும் ஒரே குறிக்கோள் ஒரே ஆசை தான் அது என்ன அப்படின்னா கண்ணனை தங்கள் கணவனாக அடையணும் அப்படிங்கிறது தான் அவளுடைய ஆசை இது வந்து கண்ணனை கணவனாக அணை அடையணும் அப்படிங்கிறது வந்து இந்த உலகத்தில் இருக்கிற உலகத்துல பண்ணி வைக்கக்கூடிய லௌகீகமான இந்த கல்யாணம் அப்படின்னு அர்த்தப்படுத்திக்க கூடாது இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா ஒரு ஜீவாத்மாவுக்கும் பரவா பரமாத்மாவுக்குமான உறவு இது ஆங்கிலத்தில் சொன்னால் ஒரு எட்டர்னல் பாண்ட் ஒரு ஜென்மாவுக்கு இல்லை பல ஜென்மாவா நாம் அனைவருமே பகவானை சேர்ந்தவர்கள் தான் பல சந்தர்ப்பங்களில் அது மறந்துடுறோம் ஆனா கோபிகைகள் அதை மறக்கலை தாங்கள் அனைவரும் அஞ்சு லட்சம் கோபியர்களுமே பகவானுடைய சொத்து அப்படிங்கிறது அவளுக்கு ஞாபகத்துல இருந்தது பெருமாளை தான் இந்த பிறவியின் பயன் அப்படிங்கிறத உணர்ந்திருந்தா அவள் அதனால் அதனால பெருமாளையே அடையணும்னு ஆசைப்பட்டா ஆனா அவ ஊர் பெரியவர்களுக்கு அது புரியல அவ அதை எப்படி எடுத்துண்டா அப்படின்னா அஞ்சு லட்சம் ஸ்திரீகளும் ஒரு ஆண்மகனை கல்யாணம் பண்ணிக்கிறதா அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்துல அவ பார்த்தா ஆனா இதுவோ ஒரு ஜீவாத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் உள்ள உறவு அப்படிங்கிறது அவளுக்கு புரியல அதனால என்ன பண்ணிட்டா அஞ்சு லட்சம் கோபியர்களையும் நில வரைகள் அமைச்சு பாதாளத்தில் சிறைச்சாலைகள் அமைச்சு அதுல போட்டு பூட்டி வச்சுட்டா இனிமே கண்ணனை பார்க்க கூடாது பேசக்கூடாது அப்படின்னு இந்த கோபிகைகளோ தண்ணிலேந்து வெளியில வந்து விழுந்த மீன் மாதிரி கூட முடியாது கண்ணன் அப்படி ஒரு பித்து அப்படி ஒரு பிரேம அவளுக்கு பிரார்த்தனை பண்றா கிருஷ்ணா அப்படி என்ன ஆசைப்பட்டுட்டோம் காமியார்த்தமான பக்தின்னா சரி ஏதோ தப்புன்னு சொல்லலாம் அத்த குடு கிருஷ்ணா இத்த குடு கிருஷ்ணா பணம் வேணும் காசு வேணும் வீடு வேணும்னு கேட்டா தப்பு நாங்க ஆசைப்பட்டது ஒன்று உன்னை உன்னதானே கேட்டோம் நீ வேணும்னு தானே கேட்டோம் அதுக்கு இத்தனை பெரிய தண்டனையா அவ இந்த சிறைச்சாலைய தண்டனையா நினைக்கல சிறையில இருக்கிறது கூட பரவாயில்ல உன்னை பிரிஞ்சு இருக்க சொல்றியே அது எங்களால முடியாதே அப்படின்னு வேதனைப்படுறா இதெல்லாம் கேட்டுட்டு பெருமாள் சும்மா இருப்பாரா ஷரணாகத்தன் ஒருத்தன் ஆனதுக்கு அப்புறம் பெருமாள் அவளை கைவிடுவாரா அவர் தானே வேண்டி நிற்கிறா வேற எதையும் பாவம் கேட்கலையே பெருமாள் பார்த்தார் உங்களை என்னிடத்தில் சேர்த்துக்கிறதுக்கு நானே ஒரு வழி பண்றேன் அப்படின்னு ஒரு லீலையை பண்ணார் அது என்ன அப்படின்னா கோகுலத்தில் பஞ்சம் வர மாதிரி ஒரு சில அறி அறிகுறிகளை உண்டாக்கினார் கோகுலத்தில் கண்டிப்பா பஞ்சம் வராது அதுக்கு வாய்ப்பே இல்லை பெருமாளுடைய திருவடி ஸ்பர்ஷம் கொண்ட பூமி அது அங்க எப்படி பஞ்சம் ஏற்படும் அவன் இருக்கிற இடத்துல எல்லாம் செல்வ செழிப்போட தான் இருக்கும் ஆனால் பஞ்சம் வர மாதிரி ஒரு சில அறிகுறிகளை ஏற்படுத்த அந்த ஊர்ல இருக்கிறவா பயந்துட்டா ஒருவேளை பஞ்சம் வந்துடுமோ மழை பொய்த்துடுமோ இந்த வாட்டி அப்படின்னு உடனே தங்கள் குருவை நாடினா இதுக்கு ஏதாவது ஒரு பிராயசத்தமோ ஒரு பரிகாரமோ சொல்லுங்கோ ஏதோ பஞ்சம் வர மாதிரி இருக்கே அப்படின்னு அதுக்கு அந்த குரு சொன்னார் தோ இன்னைக்கு கார்த்திகை கடைசி நாள் அடுத்து மார்கழி முதல் நாள் பிறக்க போகிறது இந்த மார்கழி மாசத்துல உங்கள் ஊர்ல இருக்கக்கூடிய கன்னிப்பெண்கள் எல்லாரையும் காத்தியாயனி தேவிக்கு ஒரு நோன்பு நோற்க சொல்லுங்கோ ஒரு விரதம் அனுஷ்டிக்க சொல்லுங்கோ முப்பது நாள் இருக்கணும் அந்த விரதம் முடிஞ்சதுன்னா இந்த பஞ்சமெல்லாம் எல்லாம் வராது நல்லா மழை பொழியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார் அஞ்சு லட்சம் கோப கன்னிகைகள் இருக்கா இவ எல்லாரும் இந்த நோன்பு நோர்க்கறத்துக்கு எங்க போகணும் அப்படின்னா தீரத்துக்கு போகணும் யமுனா நதிக்கரைக்கு போகணும் அதுவும் எப்போ போகணும் பிரம்ம முகூர்த்த வேலை கார்த்தால மூணு நாலு மணிக்கெல்லாம் அங்க போகணும் அவ்வளோ சீக்கிரம் எழுந்து கடும் குளிரில் போகணும்னா அஞ்சு லட்சம் ஸ்திரீகளுக்கும் யார் பாதுகாப்பா போகிறது யார் பொறுப்பேற்றுக்கிறது அப்படிங்கிற கேள்வி வருது ஊர்ல இருக்கிற பெரியவாளாலலாம் அத்தனை சீக்கிரம் எழுந்து இவாளுக்கு துணையா போக முடியாது எல்லாரும் பார்த்தா ரொம்ப நாளா யாராவது ஒருத்தரை தண்டிக்கணும்னு நம்ம நினைச்சுட்டு இருக்கோம்ல அது அந்த கண்ணன் தான் ஒரே தங்கள் அதிகமா பண்ணிட்டு இருக்கான் குறும்பு வேலைகள் ரொம்ப அதிகமா இருக்கு இவனை தண்டிக்கணும்னு நினைச்சோம் இதை விட பெரிய தண்டனை அவனுக்கு கிடையாது கார்த்தால் கடும் எழுந்து இந்த ஸ்திரீகளோட பாதுகாப்பா போகட்டும் அவளுக்கு காவலா இவன் போகட்டும் இந்த நோன்பு நோற்கறத்துக்கு தேவையான உபகரணங்கள் எல்லாத்தையும் அஞ்சு லட்சம் பேர் இருக்கா அத்தனை பேருக்கும் தேவையான உபகரணங்கள் எல்லாத்தையும் கண்ணனே சேகரித்து கொண்டு கொடுக்கட்டும் இதுதான் அவனுக்கு நாம் கொடுக்குற தண்டனை அப்படின்னு பெருமாளங்க காத்துன்னு இதுக்கு தான் அவர் லீல பளிச்சுடுத்து அவரை என்ன நினச்சி உத்தேசித்து இதை பண்ணாரோ அது நடந்துடுத்து ஆக இப்படியாக இவாளுடைய காத்தியாயனி விரதம் ஆரம்பிக்கிறது இதை பற்றி நான் குறிப்பு ஸ்ரீமத் பாகவத புராணத்தில் இருக்குது இந்த நோன்பு அவர்கள் எப்போ நோற்றார்கள் அப்படின்னு பாகவத புராண ஸ்லோகம் சொல்கிறது ஹேமந்தே பிரதமே மாசே நந்தவிரஜ குமாரிக்காக சேரூஹூ ஹவிஷ்யம் புஞ்சானாக காத்தியாயன் அர்ச்சன விரதம் காத்தியாயனி மகாமாயே யதீஸ்வரி நந்தகோப சுதம் தேவி பதிம்மே குருதே நமகா அதாவது ஹேமந்த ருத்துன்னு சொல்லக்கூடிய அந்த ருத்துவினுடைய பிரதம மாதம் அதாவது பிரதமே மாசே அப்படின்னா முதல் மாதம் ஹேமந்த ருத்து அதாவது நம்ம மாதங்கள் பன்னெண்டு பன்னெண்டு மாதத்தையும் ரெண்டு ரெண்டாக பிரிக்கிறா பிரித்து ரெண்டு மாதம் ஒரு ருத்து அப்படின்னு பிரிக்கிறா அப்படி பிரித்தா எத்தனை ருத்துக்கள் ஆறு ருத்துக்கள் அந்த ஆறு ருத்துவில் ஒரு ருத்து தான் ஹேமந்த ருத்து இந்த ஹேமந்த ருத்துவுக்கு ரெண்டு மாதங்கள் உண்டு ஒன்று மார்கழி இன்னொன்று தை பிரதமே மாசே அப்படின்னா முதல் மாசமான மார்கழி இந்த ஹேமந்த ருத்துவினுடைய முதல் மாசமான மார்கழியில் இவா இந்த காத்தியாயினை நோன்பு இருந்தா இருந்து அதன் பயனாக அடைந்தார்கள் அப்படிங்கிறது பாகவத புராணம் மழைய வேண்டி நோன்பு இருந்தார்கள் மழைங்கிறது இங்கே ஒரு வியாஜம் ஒரு எக்ஸ்கியூஸ் அதை ஒரு காசாக காமிச்சு மழைக்காக நாங்கள் நோன்பு இருக்கோம்னு இருந்தாள் ஆனால் தினமும் கிருஷ்ணனை சந்திக்கிறதுக்கு அது ஒரு வாய்ப்பை கொடுத்தது அவளுக்கு கடைசியில் அனுபவமும் பெற்று மோட்சமும் ஆவா அதனால் அந்த மாதத்துக்கு இப்போ ஏற்பட்ட ஒரு ஏற்றம் உண்டு இதை தான் ஆண்டாள் என்ன பண்ணால் அவள் அப்பா அவளுக்கு சின்னத்துலேருந்து அவள் குழந்தையாக இருக்கிறதுலேருந்தே பாகவத புராணம் மகாபாரதம் ராமாயணம்னு எல்லாத்தையும் ஊட்டி ஊட்டி வளர்த்தாள் தன் பெண்ணுக்கு பால் பழம் தயிர் நெய் வெண்ணெய் தேன் இதெல்லாம் கொடுத்து வளர்க்கணும்னு ஆசைப்பட்டார் ஆனால் இது எல்லாத்தையும் விட குன்றாத சுவை கொண்ட அந்த கிருஷ்ண பக்தியை சின்னத்துலேருந்தே ஊட்டி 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 வளர்த்துட்டார் பெரியாழ்வார் எதை கேட்டு வளர்ந்தாலோ அதுவாகவே மாறினாள் கோதை கண்ணனையே கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டா நோன்பிருந்த கோபியர்களுக்கும் ஆண்டாளுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா கோபகன்னிகைகள் எல்லாரும் காத்தியாயனி விரதம் இருந்து மழைய வேண்டி நோன்பிருந்து கண்ணன் அடைஞ்சா ஆனால் ஆண்டாளோ கண்ணனை அடையிறது தானே குறிக்கோளிங்க அதனால நான் கண்ணனை நோக்கியே நோன்பு இருக்கேன் அப்படின்னு இருந்தாள் கண்ணன் மேல் கொண்ட காதல் அவளை பிடிச்சி இழுக்கிறது அவளும் யோசிச்சா பெருமாள் அடையணும் அட்ஞ்சே ஆகணும் என்ன பண்ணணும் கோபிகைகள் இப்படி ஒரு விரதம் இருந்தான்னு அப்பா பாகவத புராணத்தில் சொல்லியிருக்காளே அதையே நாமும் அனுஷ்டிச்சா என்ன அப்படின்னு முடிவு பண்ணிண்டா தான் இருந்த தான் வசித்த ஊரான அந்த ஸ்ரீவில்லிபுத்தூரியே ஆயர்பாடியா அனுகாரம் பண்ணிண்டா அப்படியே பாவிச்சுண்டா தன்னையே ஒரு கோப கன்னிகையா நினைச்சுண்டா தன் தோழிகள் எல்லாரையும் சக கோபியர்களாக ஏத்துண்டா ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருக்கக்கூடிய திருக்குளத்தையே யமுனா தீரமாக கற்பனை பண்ணிண்டா ஸ்ரீவில்லிபுத்தூர் அந்த கோவிலையே நந்தகோபருடைய திருமாளிகையாகவும் உள்ளே எழுந்தருளி இருக்கக்கூடிய வட்டபத்திரசாயி பெருமாளையே கண்ணனாக நினச்சிண்டா நோன்பு தொடங்கிவிட்டா இப்படியாக முப்பது நாட்களுக்கு முப்பது பாசுரங்கள் அப்படின்னு தாயார் அருளி செய்தா இதில் என்ன அப்படி விசேஷம் அப்படின்னா பெருமாள் அர்ஜுனனுக்கு எத்தனையோ யோகங்களை சொல்லின்னு வரார் கர்மயோகங்கிறார் ஞான யோகங்கிறார் பக்தியோகங்கிறார் எல்லாம் சொல்கிறார் அர்ஜுனன் கடைசியில் சொல்கிறான் கண்ணா என்னால் முடியல திணறான் எனக்கு இதெல்லாம் முடியாத கிருஷ்ணா எனக்கு சுலபமாக ஏதாவது ஒரு வழி சொல்லு இந்த மொத்த கீதையுமே ஒரு வியாஜம் தான் பெருமாளும் அர்ஜுனனுக்காக மட்டும் கீதோபதேசம் பண்ணலை அர்ஜுனனுக்காக பண்ணுற மாதிரி நம்மளுக்காக தான் பண்ணுறார் அர்ஜுனனும் ஒரு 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 எக்ஸ்கூஸாக வச்சுக்கிறார் ஒரு வியாஜமாக வச்சுக்கிறார் இவனை காரணமாக காட்டி இவனுக்கு சொல்றா மாதிரி நமக்கு தான் சொல்கிறார் அதே மாதிரி அர்ஜுனனும் நமக்காக இதை கேட்குறான் இதெல்லாம் முடியாது கர்மயோகம்ங்கிற ஞானயோகம்ங்கிற இதெல்லாம் கஷ்டமாக இருக்கும் கிருஷ்ணா சுலபமாக ஒரு வழி சொல்லேன் அப்படின்னு அப்போ பெருமாள் கடைசியாக பதினெட்டாவது அத்தியாயத்தில் தான் சொல்றார் சர்வதர்மான் தர்மான் பரித்யஜ மாமேகம் ரஜ அகம் துவா சர்வ பாப்பேபியோ மோக்ஷ இஷ்யாமி இந்த ஸ்லோகத்தை மேலோட்டமாக பார்த்தாக்க எல்லா தர்மங்களையும் விட்டுடு அர்ஜுனா என் திருவடியை பற்றிக்கொள் உனக்கு மோட்சத்தை நான் கொடுக்குறேன் அப்படின்னு தோணும் ஆனால் அதன் அர்த்தம் அது இல்லை பெரிய இதுக்கு ரொம்ப சுவையாக அர்த்தம் கொடுக்குறா எல்லா தர்மங்களையும் விட்டுடுன்னு போய் பகவான் சொல்வாரா தர்மத்தை ஸ்தாபனம் பண்ணுறதுக்காக தான் பல அவதாரங்கள் எடுக்கிறார் மகாபாரத யுத்தமே அதுக்காக தான் நடக்கிறது தர்மத்தை நிலைநாட்டுறதுக்கு தான் பரித்ராணாய சாதுனாம்னு அதையும் பாடிட்டார் பெருமாள் இப்படி இருக்க தர்மத்தெல்லாம் விட்டுடுன்னு போய் பெருமாள் சொல்வாரா அப்படின்னா நீ இந்த தர்மம் பண்ணா இது பலன் இது நான் பண்ணா அதுக்கு எனக்கு இது கிடைக்கும் இது பண்ணா பேர் வரும் இது பண்ணா புகழ் கிடைக்கும் இது பண்ணா வியாதி தீரும்னு நினச்சிண்டு பல தர்மங்களை பண்ணிட்டு அப்படி பண்ணாத தர்மத்தின் பலனை தியாகம் செய்வாயாக அப்படிங்கிறார் பெருமாள் அந்த தர்மத்தினால் கிடைக்கக்கூடிய பலன் மேலே நீ ஒரு பற்று வச்சுருக்கே ஒரு மோகம் வச்சுருக்கே அதை தியாகம் பண்ணிவிடு சகலத்தையும் கிருஷ்ணார்ப்பணம் பண்ணு ஏன்னா பாபமோ புண்ணியமோ ரெண்டுமே மோக்ஷத்துக்கு விரோதி தான் இந்த பாப புண்ணிய கணக்கத்தனையும் கழிச்சாதான் நம்மளுக்கு மோட்சம் மோட்சம் போகிறதுக்கு ரெண்டுமே எதிரி தான் பாபம் பண்ணாலும் எதிரி பாபம் ரொம்ப பெரிய எதிரி புண்ணியமும் எதிரி தான் புண்ணியம் பண்ணாம இருன்னு பெருமாள் சொல்லல புண்ணியம் பண்ணு இருக்கிறவாளுக்கெல்லாம் நல்லது பண்ணு இது பண்ணா இது கிடைக்கும்னு நீ மனசுல நினைக்கிற பாத்தியா அது நினைக்காத அந்த பலனை தியாகம் பண்ணு இது அத்தனையும் கிருஷ்ணார்ப்பணம் நான் பண்ணக்கூடிய நல்ல காரியங்கள்ல ஈட்டக்கூடிய புண்ணியங்கள் அனைத்தையும் நான் என் கண்ணனுக்கு சமர்ப்பணம் பண்றேன்னு பண்ணிட்டு என் திருவடியை மாம் ஏகம் ஷரணம் ரஜ நான் ஒருவனே அடைக்கலம்னு என் திருவடியை பற்றிக்கொள் உனக்கு மோட்சத்தை நான் கொடுக்குறேன் கவலைப்படாத அப்படிங்கிறார் பெருமாள் இதை இதை சொல்கிறதுக்கு அவருக்கு பதினெட்டு அத்தியாயங்களாக இருக்குது கடைசியில் தான் சொல்கிறார் அர்ஜுனன்ட்ட ஆனால் தாயார் அப்படி இல்லை அவளுக்கு நம்ம பெருமாளை சேரணுங்கிற பரிதவிப்பு நம்மளை விட அவளுக்கு அதிகமாக இருக்குது இன்னும் எத்தனை இவா பாவம் பிறந்து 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 இறந்து இந்த சம்சார சாகரத்துலேயே சுழனு இருக்க போகிறாள் எப்போதான் என் பிள்ளைகளை நான் கரையேற்றுறதுன்னு தாயார் தவிக்கிறாள் அதனால பார்த்தா நாளைக்கு வரப்போகிற முதல் பாசுரத்திலேயே ஆணி அடிக்கிற மாதிரி சரணாகத்தையை பற்றி சொல்லிட்டா தாயார் இதுதான் ஆண்டாளுக்கே உரியதான ஒரு ஏற்றம் நம்ம மேல தாயாருக்கு அத்தனை கருணை அத்தனை வாச்சல்யம் இதனால பெருமாளுக்கு வாச்சல்யம் இல்லைன்னு எல்லாம் ஆயிடாது பெருமாளுடைய அணுகுமுறை அது தாயாருடைய அணுகுமுறை இது ஒரு விஷயத்தை ஏத்தி சொல்றதுக்காக இன்னொரு விஷயத்த குறைச்சி சொல்றாப்புல இருக்கும் ஆனால் குறைச்செல்லாம் சொல்லலை பகவான் பகவான் தான் தாயார் தாயார் தான் தாயாருக்கு நம்ம மேல இருக்கிற வாச்சல்யத்தை ரொம்ப அழகாக எடுத்து சொல்லணுங்கிறதுக்காக சுவையாத சொல்லணுங்கிறதுக்காக தான் இந்த உவமையை தவிர வேறு ஒன்றும் இல்லை ஆக நாளை தினம் நாளைய பாசுரத்தை அனுபவிப்போம் அதோடைய பத அர்த்தத்தையும் அந்த பாசுரத்தோட தொடர்பு கொண்ட ஏதாவது ஒரு கதையையும் அன்றன்றைய தினம் பாசுரங்களோடு அனுபவிக்கலாம் அப்படின்னு எடுத்துட்டு இருக்கோம் தாயாரும் பெருமாளும் ஆச்சாரியனும் நம் கூட இருந்து இந்த முப்பது நாளும் வழி நடத்தி இந்த முப்பது பாசுரங்களையும் நல்லபடியாக பூர்த்தி பண்ணுறதுக்கு அருள் புரியணும் ராதே கிருஷ்ணா